எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாயனூர் டேம் இருக்கு இல்லைங்களா, கரூர் மாவட்டத்தில் மாயனூர் டேம். அந்த டேமுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி போயிருந்தோம். இயற்கையோட அழகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ தண்ணியை திறந்து விட்டு நல்லா சூப்பராக அவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குங்க. நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் உள்ள அந்த மாயனூர் டேமை வந்து போய் பாருங்கள். அவ்வளோ கன அடி தண்ணீரை வந்து திறந்து விட்ருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, பார்க்கவே அழகாக இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாத்துகள்லாம் வந்து அப்படியே எதிர் திசையை நோக்கி குளிக்கிறதாகட்டும், இல்லை அப்படின்னா அந்த வாத்துகள் முங்கி முங்கி எழு எழுறதாகட்டும், இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயற்கை அழகை பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப பிரம் பிரம்மாண்டமாக இருந்தது. நிறைய பேர் வந்து அங்கே வந்து அந்த இயற்கை அழகை வந்து ரசிச்சுட்டு போயிருந்தாங்க. நீங்கள் நைட் டைமில் போனீங்க அப்படின்னா அங்கே லைட்டெல்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் பகல் டைமில் தான் போனோம். சூப்பராக இருக்குங்க மாயனூர் டேமு. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். அது கரூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண.